SARAVANA FOAM. இந்த என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நேற்று பசுந்தீவனம் போகிறத வந்து நம்ம சொல்லியிருந்தோம். பசுந்தீவனம் வந்து இந்த தொழில் தான் போடுறேன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த வீடியோ பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள், வீடியோவில் இருக்கும். பசுந்தீவனம் நம்ம இதில் தான் போடுறோம். அடர் தீவனமும் நம்ம அடர் தீவனமும் நம்ம இதில் தான் போடுவோம். எப்படி சாப்பிடுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்துங்க, இதான் அடர் தீவனம். மொத்தமாக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஒரு நூறு கிலோ கிட்ட ரெடி பண்ணி வச்சதால இதில் இருக்குது. இதில் வந்து இதில் என்ன என்ன இருக்குன்னா வச்சுக்க, அரிசி கொட்டை, அரிசி, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, மக்காசோளம், உளுத்தம்பொட்டு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. மொத்தமாக அது பாருங்கள், தீவனம் கூட இருக்குது. நம்ம பில்லட் தீவனம்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. மொத்தமாக இதில் ஒரு ஆறு ஏழு தீவனம் கிட்ட இருக்கும். மொத்தமாக இதில் கலந்து நம்ம தண்ணி ஊற்றி நம்ம பொடி பொடியாக பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்போ தான் ஆடு வந்து கீழே மிச்சம் வைக்காமல் சாப்பிடும். ஏன்னா அந்த தொட்டியில் வைக்கும் போது கீழே வந்து அந்த மக்காசோளம் மட்டும் நின்றும், அது வேஸ்ட்டாக தான் போகும். அதனால தான் நம்ம தண்ணி லைட்டாக தெளித்து இந்த பொடி பொடியாக பார்த்தோன்னா தெரியும். இந்த அளவுக்கு இந்த பதம் வந்தவொடனே இந்த பதம் இந்த பதம் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி கலந்து நல்லா வச்சிங்கன்னா ஆடு நல்லா சாப்பிடும். ஃபுல்லாக பாருங்கள், தீவனம் ஃபுல்லாக கொட்டியாச்சு. இப்போ நம்ம ஆடு அவுத்து விட போகிறோம். ஆடுலாம் அங்கே இருக்குது. இப்போ ஆடு அவுத்து விட்டு எப்படி தீவனம் சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பசங்க தீவனம் சாப்பிட்றது எப்படி வர்றானுங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் அடர் தீவனம் எப்படி சாப்பிடுதுன்னு. ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும்தான் ஆடுங்க பயப்படும். மீதி நாள் எல்லாமே ஆடு நம்ம வந்து அதுக்காக பார்த்தீங்கன்னா ஆடு வந்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு யாருன்னா தீவனத்தோட ஃபுல்லாக எப்படி ரெடி பண்ணுறது, நூறு கிலோ தீவனம் அப்படின்னு சொல்லிட்டு வேணுன்னா மறக்காம கமெண்ட்டில் பண்ணுங்கள். இல்லை என் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஃபோட்டோ இருக்குது மொத்தமாக ரெடி பண்ணது எப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பிவிட்றேன். இந்த தீவனம் நல்லா வெயிட் கெயின் ஆகுது. உங்களுக்கு எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மறக்காம நான் அந்த வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா எல்லாருக்கும் நான் அனுப்பிவிட்றேன். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.